பேச்சி வீரமுத்து ரெண்டு பேருமே வீட்டில் இருக்காங்க. அப்போ பேச்சி சாமி கும்பிட்டுட்டே இருக்காங்க. வீரமுத்து சொல்கிறாரு, இன்னைக்கு நியூஸில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாமா? அதுவும் முக்கியமாக ராசி பலன் பார்க்கலாமா? பூமிக்கு இன்னைக்கு என்னது? இல்லைங்க, நீங்கள் எதுவுமே எனக்கு சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு பிரிஞ்சிருவாங்களாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க, உங்கள் ராசி பலனில் என்ன போட்டிருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. அப்படியே வீரமுத்து அமைதியாக இருக்காரு. அங்கேருந்து முத்தழகு ரெண்டு பேருமே வராங்க. பூமியும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விபூதி எல்லாம் வச்சு விடுறாங்க. நான் வந்து முத்தழகு சரவணன் ரெண்டு பேருமே கூட ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. சரி, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, அவங்களுக்கு வேக்சின் போடணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே என்றைக்குமே சேர்ந்து தான் வாழ போகிறீங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ ஒரு திருவிழா வருது, அதுவும் சரவணன் பிறந்தவொடனே ஃபஸ்ட்டு வர திருவிழா இது அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணலாம், என்னங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு கூப்பிடுறாங்க. வீரமுத்தம் வராரு. ரெண்டு பேருமே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு ரெஜினா அஞ்சலி ரெண்டு பேருமே போகிறாங்க. அங்கே டாக்டர் இருக்காங்க. இப்போ வந்தவொடனே சொல்கிறாங்க, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும் மீனாட்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன எதுவுமே கண்டுக்கவே மாட்டேங்க அப்படின்னு ரெஜினா கேட்குறாங்க டாக்டர். அதுக்கு டாக்டர் சொல்கிறாங்க, என்ன வெத்தலை பாக்கு வச்சு உங்களை அழைக்கணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே முத்தழகு பூமி சரவணன் மூணு பேருமே வராங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக டாக்டர் போய் கூப்பிடுறாங்க, welcome பண்ணுறாங்க. என்ன வெல்கம்லாம் பண்ணுறீங்க, இதில் என்ன இருக்குது, குழந்தை தானே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, ஏதோ பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன் டாக்டர், அதனால தான் இவங்களையும் வர வச்சிருக்காங்க, எதுக்கு தேவையில்லாமல் முத்தழகு சரவணன் ரெண்டு பேரும் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. சரி குழந்தைய கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு குழந்தைய கொடுக்கணும்? அதெல்லாம் கொடுக்க முடியாது, நானும் உள்ளே வருவேன் டெஸ்ட்டுக்கு, உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, கோர்ட்லேருந்து ஒரு ஆள் வந்திருக்காங்க, அவங்க கூட இருப்பாங்க, புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு குழந்தைய கொடுக்குறாங்க மீனாட்சி. சரவணன் நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே எதுக்கு சரவணனை இப்போ தூக்கிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவனுக்கும் வேக்சின் போடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போனோடனே உள்ள அவர் நின்றுட்டு இருக்காரு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு தனத்துக்கிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா இவர் இருக்காரு, இவர் எதிர்க்க எப்படி நம்ம பிளட் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் முத்தழகு வந்து ரெண்டு குழந்தைய தான் பிரிச்சுட்டேன், இப்போது பூமி முத்தழகு ரெண்டு பேரும் பிரியறதுக்கு நான் காரணமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஏதோ டவுட்டாக இருக்க மாதிரியே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து ரெஜினா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் ஏமாற்ற முடியாதடி, நமக்கு தான் தெரியும்ல மீனாட்சி தான் அவரோட குழந்தைன்ட்டு, அதனால் ஒன்றுமே ரிப்போர்ட்டெல்லாம் மாற்ற முடியாது, நீ ஏதாவது வந்து யோசிச்சுட்டு இருக்காத, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. அம்மா முத்தழகு காணுமா, முத்தழகு எங்கே போனாங்க? உள்ளே போய் பார்த்தா பூமியோட அவங்க நின்றுட்டு இருக்காங்க. இங்கே தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரெஜினா எல்லாருமே வராங்க. இவங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கும், அதுவும் ரிப்போர்ட் வர வரைக்கும் இவங்களால தாங்கவே முடியாது அப்படின்னு பூமி சொல்லிகிட்டே படுத்துட்ருக்காரு. அப்படியே பார்க்குறாங்க. சரி எங்கே மீனாட்சி எங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டாங்க. பார்த்தா சரவணனுக்கு பிளட் எடுக்கிறதுல அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தீங்களா என்ன பண்ணுறாங்கன்னு, இந்த டாக்டர் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு நான் சொன்னேன் அப்படின்னு ரெஜினா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், கரெக்டான குழந்தைக்கு நீங்கள் பிளட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோர்ட்லேருந்து வந்தவங்க சொல்கிறாங்க.
அதே மாதிரி டாக்டர் எடுக்கிறாங்க. இங்கே பாருங்க தனம், நல்லா தெரிஞ்சுக்கங்க. இதில் வந்துட்டு நான் ரெண்டு பிளட்டு வச்சுருக்கேன். ஒன்று வந்துட்டு பூமியோட பேரை எடுத்துட்டு இன்னொன்று ரெண்டுமே இங்கே இருக்குது. ரிப்போர்ட் வரட்டும், பார்த்துக்கலாம், சரிங்களா? என்னால் இவ்வளோ தான் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே தனம் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. நல்ல வேளை ரிப்போர்ட்டை மாற்றி கரெக்டாக கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அதை அந்த பிளட்டை எடுத்துகிட்டு போகிறாங்க. முத்தழகு, பூமி எல்லாருமே சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க அஞ்சலி, இதில் ஏதோ இந்த இந்த டாக்டர் பண்ணுறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தது, எனக்கு தெரியும், ஒரு மாதிரி சந்தேகமாக தான் இருந்தது, எதுக்காக சரவணனை வர வச்சது பாத்தியா என்ன பண்ணுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா கிட்ட.